நானும் ஒவ்வொரு டைமும் இதான் லாஸ்ட்டு இதான் லாஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு முடிவு வரவே மாட்டேங்குது. இந்த புது வருஷத்துக்கு அப்புறமாவது இதான் லாஸ்ட் வீடியோவாக இருக்கணும் கான்ட்ரவர்சியாக பேசுகிறது. நான் பேசுகிறதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் எல்லாரும் தான். முக்கியமாக ஹேட்டர்ஸ் நிறைய பேர் பேசினா கூட காது கேட்காத மாதிரி போயிடலாம். ஆனால் நம்மளோட வெல்விஷர்ஸே நிறைய பேர் இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு ஐடியில் அவங்கள பற்றி அப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை பேசாமல் தான் இருக்கோம். அண்ட் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணி நானும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், அந்த பொண்ணும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணுறேன். ஸோ லீகலாக தான் நான் அதுக்கு கூட மூவ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இப்போ யாருக்கிட்டையும் சண்டை போடுற மனநிலையில் நாங்கள் இல்லை. யார் கூடயாவது சேர்ந்து நான் வீடியோ பண்ணாலோ யாரையாவது சந்தித்தாலோ யார்கிட்டையாவது சகஜமாக பேசினாலே கூட அவங்கள ஏமாற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க. நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் நல்லா காதில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அப்படி நான் அவங்கள ஏமாத்துற மாதிரி தோணுச்சுன்னா அவங்கள்ட்ட டேரெக்டாக போய் யார் யாரை ஏமாத்துனான்னு கேளுங்க. அப்படி அவங்க நான் தான் ஏமாத்தினேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த ப்ரூஃப் என்கிட்ட கொண்டு வந்து காமிங்க, அவங்களோட ஆடியோவோட என்கிட்ட காட்டுங்க. நான் உங்களுக்கு அவங்க அவங்க பண்ண தப்பை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, நான் அதை உங்களுக்கு தரேன். சரிங்களா? இது இப்போ உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். யார் யாரை ஏமாத்தினான்னு தெரியாமல் தயவு செஞ்சு பேசாதீங்க. பாதிக்கப்பட்டவன்ட்டே வந்து நீ அவங்கள ஏமாத்தின நீ அவங்கள ஏமாத்துனு சொல்லும்போது எவ்வளோ வலிக்குன்றது என் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நான் பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா தான். அண்ட் என்னையை பற்றி யார் என்ன விதமாக பேசினாலும் எனக்கு அதில் ரொம்ப வலிக்கிறது நம்மளோட சப்போர்ட்டர்ஸே என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிலாம் பேசுகிறாங்க, நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க இப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வலிக்குது. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு என் மேலே ஏதாவது அக்கறை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஏதாவது போஸ்ட் பண்ணிங்கன்னா அதை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு என் மேலே அக்கறை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சைபர் கிரைமில் டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நானும் அதான் பண்ணியிருக்கேன். உனக்காக நான் ஏன்டா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஷேரும் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அவங்க என்ன முடியுமோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம லீகலாக சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க லீகலான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரப்போகிற வருஷம் எல்லாருக்கும் அவங்க எண்ணம் போல் சிறப்பாக அமையட்டும்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. மணி ப்ரோ வந்து இப்போ வந்து ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்மளை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க வெளியில். ஸோ ஹேட்டர்ஸ் பேசினா கூட பரவாயில்ல, நம்மளை பிடிச்சவங்க கூட உங்கள் உங்களை பற்றி அந்த சேனல் வந்து அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மணி ப்ரோக்கு வந்து டைரெக்டாக ஷேர் பண்ணுறாங்க. அதை ஸோ அதை பற்றி அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து இந்த மாதிரி ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சைபர் கிரைம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷேர் பண்ணி என்னையும் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.